வாராகி, என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, நிறைய காலமாக நீ என்னென்ன விதத்தில் கஷ்டப்பட்டாய், எந்தெந்த விதத்தில் எந்தெந்த நொடியில் யார் யாரிடம் இருந்தெல்லாம் கஷ்டப்பட்டாய் என்பது எனக்கு தெரியும். இந்த வாராகி தாயான எனக்கு எதுவும் தெரியாது என்று நினைக்காதீர்கள். வாராகி தாயாக இருக்கும் எனக்கு எல்லாம் தெரியும். நீ இதுவரைக்கும் மற்றவர்களிடம் இருந்து நிறைய கஷ்டப்பட்டு விட்டாய். வலி வேதனைகள் என்று நிறைய மன உளைச்சல்களோடு இருந்து ஒவ்வொரு நபர்களிடம் இருந்து நீ கஷ்டப்பட்டாய். ஆனால் இந்த கஷ்டத்திற்கெல்லாம் முடிவு கட்டத்தான் நான் வந்துவிட்டேன். யதார்த்தமாக நிறைய பேசுவாய், ஆனால் அனைத்தையும் வினையாக எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நபர்களும் உன்னை காயப்படுத்துவார்கள். ஆனால் எதையும் நினைத்து இனி வரும் நாளில் கஷ்டப்படவே வேண்டாம். நீ என்ன யோசித்தாலும் அதற்கு நிச்சயமாக நான் நல்ல நல்ல தீர்வுகளை கொடுப்பேன். யார் உன்னை தோற்கடிக்க வேண்டும், யார் உன்னை கவலைப்படுத்த வேண்டும் என்று நினைத்தாலும் அனைவருக்கும் பாடத்தை கொடுப்பேன். நிறைய மாற்றத்தையும் நிறைய விதமான ஏற்றத்தையும் தரப்போகும் இந்த வாராகியானவள் இனிமேல் வரிசையாக முன்னேற்றத்தையே தருவேன். எனக்கு வாராகி முன்னேற்றத்தை தரவில்லை. வாராகி எல்லா பொழுதிலேயும் கஷ்டத்தை மட்டுமே கொடுத்தார்கள். வாராகி எனக்காக சிறந்த சிறந்த பாக்கியங்கள் எதையும் கொடுக்கவே இல்லை. எந்த ஒரு நிலையிலேயும் எல்லா நிலையிலேயும் கஷ்டத்தை மட்டுமே கொடுத்தார்கள், வலி வேதனைகளை மட்டுமே கொடுத்தார்கள் என்று நினைத்ததெல்லாம் போய் உன்னுடைய வாழ்வில் எல்லாவற்றிலும் எல்லா விதமான நொடியிலும் உனக்கு இன்பத்தை மட்டுமே நான் கொடுக்கப் போகிறேன். இந்த வாராகி வாராகியானவள் உனக்கு தாய். உன்னுடைய வாழ்க்கையில் அற்புதத்தையும் அதிசயத்தையும் நடத்தக்கூடிய தாய். இந்த தாய் உனக்கு எப்பேறுபட்ட விஷயங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அத்தனை விதமான குழப்பங்களும் அத்தனை விதமான எல்லா விதமான விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்னலாம் தேவைப்படுகிறது, உன்னுடைய வாழ்க்கையில் எந்தெந்த நிமிஷங்கள் என்னென்ன விதமான அற்புதங்கள் எல்லாம் தேவைப்படுகிறதோ எல்லா விதத்திலும் நான் உனக்கு உதவியாகவே இருப்பேன். வாராகியானவள் நன்மைகளை செய்பவள். வாராகியானவள் உனக்கு பாக்கியத்தை கொடுப்பவள். வாராகியானவள் உன்னை அனைத்து விதமான துன்பத்திலிருந்து நீக்குபவள். இந்த வாராகிக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். நீங்கள்தான் என்னை எப்பொழுதும் திட்டுகிறீர்கள்.
வாராகி வாராகி வாராகி, இதுதான் நீங்கள் கூப்பிடும் அன்பான வார்த்தை. நீங்கள் அடிக்கடி சொல்வீர்கள் அல்லவா, வாராகி அம்மா நீங்கள் எப்பொழுதும் என்னோடு இருக்க வேண்டும், நீங்கள் இருப்பதினால் மட்டுமே தான் நான் இருக்கிறேன் என்று. கண்டிப்பாக நான் என்றும் உங்களோடே இருப்பேன். யாரும் எப்பொழுதும் உங்களையும் என்னையும் பிரிக்க முடியாது. ஏனென்றால் இருவருக்கும் இருக்கும் உறவு தாயும் பிள்ளையும் போல. எவ்வளவோ பிரச்சனை வந்தாலும் சரி, தாயையும் பிள்ளையையும் பிரிக்க முடியாது. எவ்வளவோ பிரச்சனை வேண்டுமானாலும் வந்திருக்கலாம் ஒவ்வொரு நபர்களுக்கும் நடுவே. ஆனால் எப்பொழுதும் எல்லா விஷயத்திலேயும் ஆசையையும் உன்னுடைய அனைத்து விதமான விஷயத்தையும் நான் அறிந்து ஒவ்வொன்றாக உனக்கு செய்து கொடுத்து கொண்டு இருக்கிறேன். எனக்கு என்னுடைய பிள்ளைகள் வளமுடனும் நலமுடனும் வாழ்வது மட்டுமே முக்கியமான குறிக்கோளாக இருக்கும். என்னுடைய பிள்ளைகளுக்கு என்றும் சீரும் சிறப்பையும் என்றும் கொடுக்க வேண்டும். ஆனால் இங்கு நிறைய பேர் என்னுடைய பிள்ளைகளை நான் எப்படி வைத்துக் கொள்வேன், எப்படியெல்லாம் பார்த்து கொள்வேன் என்பதை நினைக்காமல் இப்பொழுது நான் என்ன கஷ்டத்தை கொடுக்கிறேன் என்பதை மட்டுமே நினைக்கிறார்கள். ஒரு அம்மா ஒரு பிள்ளைக்கு ஒரு பொருளை கேட்ட உடனே வாங்கி தரவில்லை என்றால் அவள் நல்ல தாய் இல்லை என்பது அர்த்தமாகுமா? அவள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு இது இப்பொழுது வேண்டாம், இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும், பொறுத்திரு என்று சொல்ல மாட்டாளா? அதே மாதிரி தான் நான் பொறுத்திரு, உனக்கானது உனக்கு கிடைக்கும் என்று நான் சொல்கிறேன். ஆனால் அதை புரிந்து கொள்ளாத நீங்கள் நான் எதுவுமே உங்களுக்கு செய்ய மாட்டேன், எதுவுமே உங்களுக்கு நான் தரமாட்டேன் என்ற முடிவுக்கே வருகிறீர்கள். அது தவறானது ஒரு முடிவாகும் கண்மணி. வாராகியானவள் உங்களை வாழ வைக்க வந்த ஒரு அம்மா. உங்களுக்கு எது வேண்டுமானாலும் தருவேன் என்று உங்களுக்கு வாக்கு கொடுத்த அம்மா. அது நான் எப்படி உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை தவிக்க விடுவேன்? நடந்தது நடந்துவிட்டது. வாழ்க்கையில் இதுவரைக்கும் நடந்த அனைத்தும் நடந்துவிட்டது. இதற்கு பிறகு நடக்கப் போகும் சுவாரஸ்யமான விஷயத்தை மட்டும் காண்போம். ஏற்கனவே நீ நிறைய விஷயத்தில் கவலையோடு மனம் உடைந்து நொறுங்கி அமர்ந்திருக்கிறாய். இதற்கு பிறகு எதை எதை நினைத்து கவலைப்பட வேண்டும்? எதை நினைத்து மனம் வருத்தப்பட வேண்டும்? ஏதேதோ கஷ்டங்கள், வலி, வேதனைகள் எல்லாம் முடிந்தது. இதற்கு பிறகு நீ பார்க்க போகும் அத்தனை விஷயமும் அற்புதமான விஷயங்களே.
வாராகியை நம்பி வந்த உங்கள் அனைவருக்கும் இனி வரும் காலம் முழுவதும் வெற்றிக்கான காலங்கள் மட்டும்தான். நிறைய பேருக்கு தெரியும், வாராகியை நம்பி வந்தால் அந்த காலம் முழுவதும் அது அற்புதமான காலங்களாக இருக்கும், அதிசயமான காலங்களாக இருக்கும். வாராகி தாயானவள் எப்பொழுதும் கைவிட மாட்டாள் என்பதெல்லாம் தெரியும். அதனால் நீ எப்பொழுதும் எல்லா விஷயத்தையும் போட்டு குழப்பிக்கொள்ளாதே. வாராகியிடம் ஒப்படைத்த ஒவ்வொரு காரியமும் மிக மிக சிறந்த காரியங்கள். அது தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஒரு ஒரு விஷயத்தை கொடுக்க வேண்டும் என்றால் இந்த வாராகி ஆனவள் எந்த ஒரு இடத்திலும் பார்க்க மாட்டேன். இப் இவர்கள் தவறாக நினைப்பார்களோ, அவர்கள் த தவறாக நினைப்பார்களோ என்று. எப்படி இருந்தாலும் என்னுடைய பிள்ளைக்கு ஒரு விஷயத்தை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேன் என்றால் கண்டிப்பாக ஒவ்வொன்றையும் வாங்கி கொடுத்து விடுவேன், சரி செய்து விடுவேன். எவ்வளவோ பேர் என்னிடம் வரும் பொழுது உ- உடல்நிலை சரியில்லாமலோ இல்லை நிறைய விஷயங்கள் உள்ளது, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமலோ வந்திருக்கிறார்கள். ஆனால் எல்லோருடைய வாழ்க்கையிலும் எல்லா விஷயத்தையும் சரி செய்து நான் கொடுத்திருக்கிறேன். யாருக்கும் எப்பொழுதும் தீங்கு நடக்கக்கூடாது, எல்லோருக்கும் நல்லதுதான் நடக்க வேண்டும் என்று நினைக்கும் தெய்வங்கள் தான் நீங்கள். மனிதர்கள் நினைக்கிறீர்கள், மனிதர்கள் வந்து தெய்வங்கள் எப் மனிதர்கள் எப்ப பார்த்தாலும் அடுத்தவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைப்பார்கள். அது மாதிரி தான் தெய்வமும் நடக்கும் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் இல்லை, தெய்வம் எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், தன்னுடைய பிள்ளைகள், தன்னை வணங்கும் பக்தர்கள் அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் நினைப்போம். நீங்கள் உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவரும் திருப்தியோடும் சந்தோஷத்தோடும் இருப்பீர்கள். காலம் மொத்தத்திலேயும் உங்களுடைய வாழ்க்கையில் கவலை இல்லாமல் ஒரு சிறப்பான ஒரு விஷயங்கள் அமையும். நீ என்ன தேடினாலும் நீ என்ன தேடினாலும் இந்த வாராகியானவள் உன்னுடைய வாழ்க்கையில் கண்ணும் கருத்துமாக ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கையை கொடுப்பேனே தவிர உன்னுடைய வாழ்க்கையில் தவறு என்ற ஒன்றை மட்டும் கொடுக்கவே மாட்டேன். புரிந்ததா? எப்பொழுதும் எல்லா நாளும் உன் கூடவே இருந்து உன்னை வாழ வைத்து அழகு பார்ப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.